துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மருத்துவ மாமணிகள் எல்லாம் இங்கே வருகை தந்து இந்த மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இங்கே சிறப்பு விருந்தினராக திருமதி ஸ்ரீநிதி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். தங்களுடைய தங்க நிமிடங்களை இங்கே தங்க வைத்திருக்கின்றார்கள். அந்த பெண்மணி எங்கள் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கண்மணியாக திகழ்கின்றார்கள். இங்கே பல துறைகள் இங்கே மக்களுக்காக அமர்ந்து பல மருத்துவர்கள், பல செவிலியர்கள், பல டெக்னீஷியன்ஸ், பல் மருத்துவர், இப்படி பல மருத்துவர் துறைகளை இங்கே அழைத்து அற்புதமானதொரு இங்கே மருத்துவ முகாம் இங்கே நிகழ்த்தப்படுகிறது. அனைவரும் இருந்து அவரவருக்கான மருத்துவத்தை பெற்று செல்லும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உடம்பு ரொம்ப முக்கியம். நம்முடைய திருமூலர் சொல்லுவார், நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்கு உடம்பு தான் முக்கியம் என்று சொல்லுவார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் சொல்லுவார்கள். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்த்தேன் உபாயம் அறிந்தேன் என்று சொல்லுவார். அதன்படி எல்லோரும் நம்முடைய உடம்பை பார்த்து கொள்ள இங்கே மருத்துவ முகாமை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே நம்முடைய ஒளி வாங்கியை நம்முடைய வனிதா அவர்கள் இங்கே பரதம் இங்கே அரங்கேற்றுகின்றார்கள். அனைவரும் அதையும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதோ வனிதா அவர்கள் பரத ரோகினா, சஞ்சனா, யோகிதா யோகிதா சஞ்சனாவுடைய நடன நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகின்றது. சம்பந்தன் அழும்போது பால் தந்தால் அந்த அபிராமி தன் பரதகலைக்கே இந்த பெண்மணிகள் தன் கால் தந்திருக்கின்றார்கள். இதோ இவர்களினுடைய பரதம் அரங்கேறுகிறது. எல்லோரும் கண்
வணக்கம். இந்த சவுந்தர் மருத்துவமனை வடசென்னையில் நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமுக்கு என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. இந்த மாதிரியான மருத்துவ முகாம்களில் கலந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். அதுவும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய மாமனார் தலைவர் ப. சிதம்பரம் அவர்களுடைய எழுபத்தொன்பதாவது பிறந்த நாளின் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிறது என்று அறியும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மருத்துவ முகாம்கள் பல நோய்களை வருவதற்கு முன் கண்டறிவதற்கும், முதலிலேயே சிகிச்சை தருவதற்கும், நோய் முற்றுவதற்கு முன் அதை குணப்படுத்துவதற்கும் மிக மிக முக்கியமான ஒரு ஹெல்த் டூல். இந்த மாதிரி அதாவது இந்தியாவில் ஒரு காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு லைஃப் ஸ்பேன் முப்பத்தொன்பது வயதே தான் இருந்தது. பல தொற்று நோய்களில் மக்கள் இருந்தார்கள். ஆனால் அதற்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் நிறைய நலத்திட்டங்கள், தடுப்பூசிகள், கர்ப்பிணிகளுக்கு அரசு பிரைமரி ஹெல்த் சென்டர் மூலமாக செக்கப்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல திட்டங்கள், நேஷ்னல் ஹெல்த் ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் நடந்ததுனால தொற்று நோய்களுடைய ஆதிக்கம் குறைந்தது. இப்போ ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் நீரிழிவு நோய், டயபெட்டிஸ், இரத்த அழுத்தம், புற்றுநோய், இது போன்ற நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் தான்.
ஒரு ஆய்வின்படி இந்தியாவில் இந்தியா தான் உலகத்துக்கே diabetes capital, heart disease capital அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம். இந்த மாதிரி மருத்துவ முகாம்கள் நடத்தும் பொழுது இந்த மாதிரியான நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், இதய நோய், அதுக்கப்புறம் உடல் எடை ரொம்ப அதிகம் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சீக்கிரம் கண்டுபிடிச்சு சிகிச்சை கொடுத்து தீர்வு காண முடியும். அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திரு எஸ் ஷாம் சாகர் சவுந்தர் மருத்துவமனையுடைய இயக்குனர், அவர்களுடைய குடும்பத்தினர், வடசென்னை திரு கே சவுந்தரராஜன், இவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு டாக்டராக தான் இங்கே வந்திருக்கேன். சந்தோஷமா இருக்கு, வாழ்த்துக்கள்.
மேம், நீங்க சொன்ன மாதிரி மருத்துவ ரீதியா நிறைய வளர்ச்சிகள் இருந்தாலும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. இப்ப கூட ஆன்டிபயோட்டிக்ஸ்ல டால்கம் பவுடர் கலந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஐம்பது மாத்திரைகளே நாங்க ப்ரொடியூஸ் பண்ணன்னு ப்ரொடியூஸ் பண்ண கம்பெனி சொல்றாங்க, ஒரிஜினல் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு இல்லையா? மக்கள் மத்தியில ஒரு படபடப்பு உண்டாகுது. சோ இதெல்லாம் ரெகுலேட் பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுக்கலாம்?
கண்டிப்பா அரசாங்கம் நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா பொதுமக்கள் இப்போ இந்தியாவில் பொதுவா நம்ம வந்து நிறைய பொதுமக்கள் கிட்ட என்ன பழக்கம் இருக்குன்னா வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா டைரெக்டா போய் ஃபார்மசிலேருந்து வாங்குறது, தேவைக்கு அதிகமான ஆன்டிபயோட்டிக்ஸை யூஸ் பண்றது, இந்த மாதிரியான மனநிலை மாறணும். அரசு மருத்துவமனைகள்ல ரொம்ப தரமான, இலவசமான, தேவையான மருந்துகளை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அதை வந்து முறையான மருந்துகளை பயன்படுத்துறது நம்மளுடைய மக்கள்கிட்ட அவ்வளோ இல்லை. அதாவது நம்ம ஒரு தலைவலினாலோ ஒரு ஒரு இன்ஃபெக்ஷன்னாலோ டைரெக்டாக போய் நம்ம பழைய ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுக்கிறது, ஃபார்மசியில் போய் வாங்குறது, இதெல்லாம் வந்து தான் I think இந்த அதுக்கப்புறம் தேவை ஜாஸ்தி ஆகுது, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்துடுது. அது மாதிரி இந்த மாதிரியான கலப்படங்களுக்கு கூட அது கூட ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுமக்கள்
அதுவும் இப்ப கண்டுபிடிச்சது எல்லாமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ண ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதை பற்றி எனக்கு விவரம் அவ்வளோ தெரியலைங்க.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.